அண்மை செய்தி. மத்திய இணையமைச்சராக நேற்று இரவு பதவியேற்ற நடிகர் சுரேஷ் கோபி அமைச்சராக தொடர்வதில் விருப்பம் இல்லை என பேட்டியளித்துள்ளார். சினிமாவில் நடிக்க இருப்பதால் அமைச்சர் பதவி வேண்டாம் என கூறியதாகவும் பாஜக தலைமை கேட்டுக்கொண்டதால் மறுக்கவில்லை எனவும் கூறியுள்ளார். மத்திய இணையமைச்சர் பதவியில் இருந்து என்னை விடுவிப்பார்கள் என்று நம்புகிறேன் என்றும் எம்பியாக தொடர்ந்து பணியாற்றுவேன் என்றும் சுரேஷ் கோபி தெரிவித்துள்ளார். இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் சிவராமனிடம் கேட்கலாம். சிவராமன், வணக்கம். விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம். நேற்று பார்த்தோமேனால் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றுக் கொண்டார். அவரது அமைச்சரவையும் தொடர்ந்து பதவியேற்றுக் கொண்டது. குறிப்பாக 71 அமைச்சர்கள் இந்த பதவியேற்பில் கலந்து கொண்டு பதவியேற்றுக் கொண்டனர். இந்த சூழ்நிலையில் கேரளாவில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற திருச்சூர் தொகுதியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரே எம்பி, பாஜகவின் ஒரே எம்பி சுரேஷ் கோபி அவர்களும் நேற்றைய தினம் பதவியேற்றுக் கொண்டார். குறிப்பாக மத்திய அமைச்சர்கள் பார்த்த கேபினெட் அந்தஸ்தில் 30 பேர் பதவியேற்றுக் கொண்டனர். அதைத் தொடர்ந்து மத்திய அமைச்சர்கள் இண்டிபெண்டன்ட் சார்ஜ் அதில் 5 பேர் பதவியேற்றுக் கொண்டனர். அதைத் தொடர்ந்து 36 பேர் இணையமைச்சர்களாக பதவியேற்றுக் கொண்டனர். இதில் தான் சுரேஷ் கோபி அவர்கள் இணையமைச்சராக பதவியேற்றுக் கொண்ட சூழ்நிலையில் நேற்று பதவியேற்பு முடிந்து மலையாள சேனல்களுக்கு பேட்டியளித்த சுரேஷ் கோபி அவர்கள் தான் மத்திய இணையமைச்சராக தொடர்வதில் விருப்பமில்லை, நான் விலகிக் கொள்கிறேன் என்றுதான் பாஜகவிடம் கூறினேன். ஆனால் அவர்கள்தான் இந்த பதவியை அளித்திருக்கின்றனர். நான் சினிமாவில் நடிக்கிறதற்கு முழு கவனம் செலுத்த இருப்பதனால் எனக்கு எம்பி பதவி ஒன்றே போதும், நான் அதில் முழு கவனம் செலுத்திக் கொள்கிறேன் என்று கூறியிருக்கிறார். தற்பொழுது இந்த விஷயம் பேசுபொருளாக மாறி இருக்கிறது. குறிப்பாக கேரளாவில் நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பின்பு பாஜக அங்கு கால் ஊன்றி இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஒரே ஒரு எம்பி தொகுதியை பெற்றிருக்கிறது. அங்கு பாஜகவை வளர்க்கக்கூடிய ஒரு விஷயமாக சுரேஷ் கோபி அவர்களுக்கு இணையமைச்சர் பொறுப்பு வழங்கப்பட்டது. ஆனாலுமே கூட அவர் கேபினட் அந்தஸ்து பொறுப்பை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த சூழ்நிலையில் இணையமைச்சர் பொறுப்பை அவர் அரைமனதாக தான் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். தற்பொழுது அவர் எம்பி பதவியிலேயே தொடர்ந்து பணியாற்ற இருப்பதாக தெரிவித்திருக்கிறார். எம்பி பதவியே போதுமானது, பொது மக்களுக்கு பணியாற்றுவதற்கு எம்பி பதவி ஒன்றே போதுமானது என்றும் தெரிவித்திருக்கிறார். சில நாட்களுக்கு முன்பு பேட்டியளித்த அவர் கேரளாவிற்கு மட்டுமல்லாது தமிழகத்திற்கும் சேர்ந்தே நான் என்னுடைய குரலை கொடுப்பேன் என்று தெரிவித்திருந்த சூழ்நிலையில் தற்பொழுது அமைச்சர் பதவியிலிருந்து விலக விருப்பம் தெரிவித்திருப்பது மிக பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. கடந்த 2 முறை பதவியேற்ற பிரதமர் நரேந்திர மோடி இது போன்று எந்த ஒரு சிக்கல்களையும் சந்திக்கவில்லை. தற்பொழுது கூட்டணி அரசு அமைந்திருக்கிறது. தற்பொழுது பாஜகவில் இருந்தே பதவியேற்ற அடுத்த நாளே இது போன்று பேசியிருப்பது ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கலையும் உண்டு பண்ணியிருக்கிறது. அவருக்கு கேபினட் அந்தஸ்திலான பொறுப்பு வழங்கப்படுமா அல்லது இணையமைச்சராகவே தொடர்ந்து பணியாற்றுவாரா அல்லது விடுவிக்கப்படுவாரா என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
விவரங்களுக்கு நன்றி சிவராமன்.